Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 4ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம், Psalms 4:6. எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர். கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, தேவனுடைய முகத்தின் பார்வை உங்கள் வாழ்வை பிரகாசிக்க வைக்கும். தேவனுடைய முகத்தின் பார்வை உங்கள் வாழ்வை பிரகாசிக்க பண்ணும். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார்? அது உறவினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், வேலை பார்க்கிற இடமா இருக்கலாம். எனக்கு யார் நன்மை செய்ய முடியும்? எல்லாரும் பதறிப்போய் உற்சாகப்பட்டு செய்யலான்னு நினைக்கலாம். ஆனால் உங்கள் வாழ்வில் ஒளியை ஏற்றுவதற்கு தேவனுடைய முகத்தின் பார்வை வேண்டும். ஆகவேதான் சங்கீதக்காரன் இன்னொரு சங்கீதத்தில் சொல்லுகிறான், என்னுடைய முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே கர்த்தாவே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் என்று அவன் ஒரு தீர்மானம் பண்ணுகிறான். இந்த காலை வேளையிலும் உங்கள் வாழ்வில் கர்த்தர் நன்மையை செய்வதற்கு, ஆண்டவரே உம்முடைய முகத்தின் பார்வை என் மீது படட்டும் என்று நீங்கள் சொல்லுங்கள். அதற்காய் நீங்கள் காத்திருங்கள். பேதுருவை வேதத்திலே பார்க்கிறோம். ஆண்டவர் சொன்னபடியே தன்னுடைய சுயபலத்தை சார்ந்து காவலிலும் சாவிலும் உம்மையே பின்பற்றுவேன் என்று தன் மாம்சத்தை சார்ந்து வைராக்கியமாய் பேசின பேதுரு தோற்று போனான். சேவல் கூவுகிறதற்கு முன்னே 3 முறை நீ என்னை மறுதலிப்பாய் என்ற கர்த்தருடைய வார்த்தை அங்கே நிறைவேறுகிறது. 3 முறை கிறிஸ்துவை பேதுரு மறுதலிக்கிறார். மறுதலித்த பிற்பாடு அவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய குற்ற உணர்வு. அவரால் அதை தாங்க முடியவில்லை. செய்யக்கூடாது என்றுதான் நினைத்தார். ஆனால் சுயபலத்தை சார்ந்திருக்கும் பொழுது அதை செய்து விட்டார். ஆம் பிரியமானவர்களே, அநேக வேளைகளிலே நாம் தவறுவோம், தவறு இழைப்போம். நம்மை நம்பும்போது, நம் பலத்தை நம்பும்போது நாம் இப்படிப்பட்ட செயலுக்குள் கடந்து செல்லுவோம். ஆனால் அந்த பேதுருவினுடைய அந்த இயலாமையை, பரிதபிப்பை, அந்த குற்றத்தின் செயலை ஆண்டவர் பார்த்துட்டு பேதுருவை தன்னுடைய கடைக்கண் பார்வையால் பார்த்தார். லூக்கா 22:31 சொல்லுகிறது, இயேசு பேதுருவை திரும்பி பார்த்தார். அந்த ஒரு பார்வை, அந்த முகத்தின் பிரகாசம் பேதுருவின் வாழ்க்கையில் ஒளியேற்ற ஆரம்பித்தது. பேதுரு மனம் கசந்து அழுதார், தன்னை ஒப்பு கொடுத்தார். அதற்கு பிற்பாடு பேதுருவின் வாழ்க்கையிலே விழுகையே இல்லை. வாழ்க்கை முழுவதும் வெளிச்சம். இயேசுவுக்காக பயன்பட ஆரம்பித்து விட்டார். ஆம் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் அந்த முகத்தின் பார்வைக்காக நீங்க காத்திருங்க. அந்த பார்வையை எப்படியாகிலும் பெற்றுக்கொள்ளுங்க. யூதாஸை பார்க்கிறோம். பேதுருவை விட ஒன்றும் பெரிய குற்றத்தை யூதாஸ் செய்யலை. பேதுருவின் குற்றத்தை யூதாஸின் குற்றத்தோடு கூட ஒப்பிட்டு பார்க்கும்போது யூதாசுடைய குற்றம் அவ்வளவு பெரிய குற்றம் அல்ல. ஆனால் யூதாஸ் இயேசுவினுடைய அந்த பார்வைக்கு காத்திருக்கல. அவர் என்ன செய்தார்? தான் செய்த தவறை உணர்ந்தார். உணர்ந்துவிட்டு அவர் செய்ததான தவறுக்காக இயேசு சிலுவையில் மரிக்க போகிறார். அட்லீஸ்ட் அந்த போற வழியிலேயாச்சும், இல்லைன்னா சிலுவை மரத்துக்கு பக்கத்திலேயாச்சும் அந்த யூதாஸ் காத்திருந்த இயேசுவேன்னு சொல்லி அந்த பார்வை படட்டும்னு காத்திருந்தார்னா கண்டிப்பா நான் சொல்றேன், யூதாசுக்கும் இயேசுவினுடைய பார்வை ஒளியேற்றிருக்கும். அவருடைய ஜீவனும் தப்பியிருக்கலாம். ஆனால் யூதாசோ அந்த பார்வை பக்கத்திலேயே வரல, நான்று கொண்டு செத்து போவதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். இந்த காலை வேளையிலும் பரிசுத்தாவியானவர் உங்களுக்கு இந்த ரேமாவை தர்றார். Wait for the sight of the Lord. இயேசுவினுடைய பார்வைக்காக காத்திருங்க. அவர் பார்வை உங்க மேல படும். அந்த முகத்தின் ஒளி உங்களை பிரகாசிக்க பண்ணும். 67ஆம் சங்கீதத்தில் சங்கீதக்காரன் செபிக்கிறான், தேவனே எங்கள் மீது உம்முடைய முகத்தின் ஒளியை பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது நாங்கள் ஆசீர்வாதம் பெறுவோம். உங்கள் மீது ஆண்டவர் தம்முடைய முகத்தின் ஒளியை பிரகாசிக்க பண்ணுவார். உங்களை கர்த்தர் மறுபடியும் தேற்றுவார். நீங்கள் ஒளி பெறுவீர்கள், வாழுவீர்கள், சுகமாயிருப்பீர்கள். கர்த்தர் இந்த நாளிலே இந்த வார்த்தையை கொண்டு உங்களை பலப்படுத்துவாராக. ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் நீர் கொடுத்ததான வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். அநேகர் உம்முடைய முகத்தின் பார்வைப்படாமல் ஒளிந்து கொண்டு மறைந்து கொண்டு தங்களையே குற்றப்படுத்தி கொண்டு காயப்படுத்தி கொண்டு யாராகிலும் இந்த காலை வேளையில இந்த வார்த்தையை கேட்பாங்கன்னா, பிதாவே உம்முடைய முகத்தின் ஒளியை அவர்கள் மீது பிரகாசிக்க பண்ணுவீராக.
இந்த உலகத்திலே எங்களுக்கு நன்மை காண்பிப்பவர் ஒருவரும் இல்லை. ஆனால் எங்களுக்கு நன்மை காண்பிக்கிற எங்கள் பிதா உண்டு, எங்கள் கிறிஸ்து உண்டு, எங்கள் ஆவியானவர் உண்டப்பா. அந்த முகத்தின் ஒளியின் பிரகாசம் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வை ஒளியேற்றுவதாக, மங்கி எரிகிற திரிகள் அது பிரகாசமாக எரிவதாக. கர்த்தர் அப்படி செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்கள் வாழ்வை பிரகாசிக்க பண்ணுவாராக. ஆமென்.